om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான நல்ல நாள்ல உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவும் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் முடிச்சு தருவதற்காகவும் தான் காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். என்னுடைய வார்த்தைகளை வாக்காக கேட்டு நம்பி காத்திருந்தீனா இந்த நாள் நிச்சயம் உனக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். உன் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அளவுக்கு உனக்கு சந்தோஷத்தை தருகிற நாளாக இந்த நாளை நான் மாற்ற போறேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாத அளவுக்கு இந்த நல்ல நாளிலேயே உன் விருப்பங்கள் அனைத்தையும் உன் அப்பன் murugan உனக்காக நிறைவேற்றி கொடுக்க போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சதை விட சரியாகவும் சிறப்பாகவும் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தெரிஞ்சு வச்சுக்கோ. ஒருபோதும் யாரையும் நம்பி காத்திருந்தீனா அது கண்டிப்பா உனக்கு மன கஷ்டத்தையும் கசப்பையும் கொடுத்துரும். இந்த உலகத்துல நீ உதவி கேட்டு போகும்போது உதவி செய்ய கை கொடுப்பது போல கொடுத்து உன் கையை தள்ளி விட்டு கீழே விழுக வைக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏணியை கொடுத்துட்டு நீ ஏறும்போது ஏணியை தள்ளிவிடக்கூடிய மனிதர்கள் இருக்கும் இந்த உலகத்தில் நீ தான் எல்லாத்தையும் உனக்கானதை நீயாகவே யோசிச்சு செஞ்சுக்கணுமே தவிர மற்றவங்களை நம்பி வாழக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்து மனிதர்கள் மிகவும் விசித்திரமானவர்கள். கையேந்தி என்கிட்ட ஏதாவது கேட்கும்போது அப்பா முருகா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு நான் இருக்கிறத நம்பி கேட்குறாங்க. ஆனால் அடுத்தவன் குடியை கெடுக்கும் போதும் அடுத்தவங்க குடும்பத்தை அழிக்கும் போதும் நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றதை மறந்தவர்களாக கொஞ்சமும் தயக்கமோ பயமோ இல்லாமல் தீங்கு செய்பவர்களாக இருக்காங்க. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் அவன் கூட இருக்கிறத மறந்துட வேண்டாம் என் செல்வமே. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். ஆனால் ஒருபோதும் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடிய தவறான எண்ணங்கள் உனக்குள்ள புகாம நீ பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில இந்த மங்களகரமான நல்ல நாளின் விடியலில் இருந்தே எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்வில் இருள் சூழாது என் செல்வமே. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் மூலமாக வாழ்க்கையில பல விஷயங்களில் பக்குவப்பட்டு விட்டாய் தானே. என்ன நடந்தா அதை எப்படி சமாளிக்கணும் சரி செய்யணும்னு உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இப்போது அந்த யோசனைகளை முன் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. வாழ்க்கையில உனக்கு உச்சகட்ச கோபம் வரும்போதும் அளவு கடந்த வருத்தமோ வேதனையோ கஷ்டமோ வரும்போதும் நீ கொஞ்சம் மனசை அமைதியாக்கிக்கிட்டு சாந்தமா இருந்தாலே உன் வாழ்க்கை ஆனந்தமாக மாறிவிடும் என் செல்வமே.
உன் மனசுல இருக்கக்கூடிய குறைகளையெல்லாம் களைச்சு என்னுடைய அருள் மூலமாக அனைத்தையும் உனக்கு நிறைவானதாக நிம்மதியானதாக செஞ்சு கொடுப்பேன். இது நாள் வரைக்கும் துன்பத்தில் இருந்த உன் வாழ்க்கை இனி கனவில் கூட காணாத இன்பம் மிகுந்ததாக இருக்க போது. அதுவும் இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்பட போற? முன்னெல்லாம் சம்பாதிச்ச காலத்தை கையில வச்சுக்கிட்டு செலவு செஞ்சாங்க. இப்போல்லாம் முதல்லையே கடன் வாங்கி செலவு செஞ்சுட்டு அப்புறமா அதை சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்து மனிதர்கள் இருக்கீங்க. எப்போதும் தேவைக்கு மீறி செலவு செய்யாத, அளவுக்கு மீறி கடன் வாங்காதன்னு நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. கையில் இருக்கிறத வச்சு தான் செலவு செய்ய திட்டம் போடணுமே தவிர கடன் வாங்கி செலவழிச்சிட்டு மாதம் மாதம் கடனை அடைச்சிக்கலான்னு எந்த திட்டமும் நீ போடாத. அது காலம் முழுக்க உன்னை கடனாளியாக வச்சிடுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. கீழே படுத்தாலும் உருண்டு புரண்டாலும் உடம்புல ஒட்டுற மண் தான் ஒட்டும். அதே போல நீ என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சொத்து சேர்த்து வச்சாலும் கூட, சொத்தை பத்திரமா காப்பாற்ற முயற்சி எடுத்தாலும் கூட, எது உன் கைகளில் தங்கி இருக்கணும், எது உன்னை விட்டு போகணும்னு உன் தலையில எழுதியிருக்கோ அதன்படிதானே நடக்கும். என் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மனநிறைவுடையதாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிச்ச உன்னை இப்போது எல்லையில்லாத சந்தோஷத்தை அனுபவிக்கும் ஆளாக மாற்ற போறேன். உன் மனசுல இருக்கிற ஆதங்கத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆக்கப்பூர்வமாக யோசி. அது நடக்கலை, இது சரியில்லைன்னு நீ குறைகளையும் கவலைகளையும் யோசிச்சதெல்லாம் போதும். இப்போது எல்லாத்தையும் நேர்மறையாக யோசிச்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். இத்தனை நாளா நீ எதுக்காக காத்திருந்தியோ அது இப்போது நிறைவேறப் போகுது. உன் வாழ்க்கை இன்று முதல் இன்பமயமாக மாறப்போகுது என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் மனசுல இருக்கிற குறைகளை எல்லாம் முதல்ல தூக்கி எறிஞ்சிடு. என் அருள் உனக்கு இருக்கும்போது எல்லாவற்றையும் நிறைவாக நிம்மதி தரும்படியாக நான் நடத்தி முடிக்கிறேன். உனக்கு இருக்கிற தடைகளையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் அழிச்சு உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படி செய்வேன். எப்போதும் என்ன நடந்தாலும் நீ சந்தோஷமாக வாழ பழகிட்டாலே சகலமும் உன்னிடம் வந்து சேரும். நீ சந்தோஷமா இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்தது தானே.
எப்போதுமே மனசை அமைதியாக சந்தோஷமானதாக வச்சுக்க முயற்சி செய். யாரெல்லாம் உன்னை கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்து ரசிச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை எழுந்து நிற்க வச்சு நல்லபடியாக வாழ வைப்பேன். யாரெல்லாம் உன்னை அழுக வச்சு சந்தோஷப்பட்டு மனசுக்குள்ளே சிரித்து ரசிச்சாங்களோ அவங்க கண்ணு முன்பாகவே நீ நல்லபடியாக வாழும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் உன்னுடைய விளக்கை அணைப்பதற்காக வந்த காற்றாக இருந்த மனிதர்களையெல்லாம் விலக்கி வச்சுட்டு உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும்போது உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. நீ எப்பவுமே தைரியமாக இருந்திடு என் செல்வமே. இப்போ நான் சொல்றத கேளு. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லாவித ஆபத்துகளில் இருந்தும் உன்னை முழுமையாக காப்பாற்ற வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சதையெல்லாம் உன் கைகளை நான் கொடுக்க போறேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன் கூட உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்வமே. உன் மனசு ஆசைப்படாத விஷயங்களையும் நீயே எதிர்பார்க்காத விஷயங்களையும் கூட சரியாக சிறப்பாக நான் உன் கைகளில் வந்து கொடுக்க போறேன். தூய உள்ளமும் நல்ல எண்ணமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்காகவே யாராவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கு துணையாகவே நான் இருப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு நகர்ந்து போய்கிட்டே இரு. விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்ல முடியும். ஆனால் அந்த சதியே நான் விதின்னு சொல்லிச்சுன்னா நீ அதிலிருந்து உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக என்னை நாடி வரலாமேன் செல்வமே. உன் அப்பன் ThiruchendurMurugan உன் கூட இருக்கும்போது நீ உன்னுடைய சோதனைகளை நினச்சி உன் மன வேதனைகளை நினச்சி கவலைப்பட வேண்டியதே இல்லை. உனக்கு துணையாக இருப்பது எவ்வளவு பெரிய கடவுள் என்பதை நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும். யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அந்த தூரத்திலேயே நீ வாழ கற்றுக்கோ. உன் கூட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய பக்தியை ரசிச்சு உன்னை ஏற்றுக்கிட்ட உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன். இந்த உலகம் எப்போதும் எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் உனக்கு சரியாக சிறப்பாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசீர்வதிச்சு உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்காக உன் அப்பன் murugan வந்துட்டேன் என் செல்வமே. சிறந்த சிந்தனையும் உயர்ந்த எண்ணங்களும் உனக்குள்ள இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். எனக்கு உருவங்கள் பல இருந்தாலும் உன் உள்ளத்தில் எப்போதும் நீக்கமர நிறைந்தவனாக நான் இருக்கேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மாற்றங்களையும் நானே உன் கைகளை கொண்டு வந்து கொடுப்பேன். நீ கண்ணீரை தொடச்சிக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. எல்லா வகையிலும் உனக்கு நன்மை செய்ய நான் இருக்கும்போது உனக்கெதற்கு கவலை?
யாமிருக்க பயம் என்ன என்னை மனசுல நினச்சிக்கிட்டு வேலை செய். வாழ்க்கையில என்னால் எதுவுமே பண்ண முடியலையே நினச்சி ஒருபோதும் வருந்தாதே. என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நீ நினைச்சதையெல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய். நீ முயற்சி செஞ்சா முடியாதது நீங்க எதுவுமே கிடையாது. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிலவு போல தேயும் மறையும் பிறகு வளரும்னு எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் போனாலும் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கையில நீ யாரையும் திருத்த நினைச்சினா கண்டிப்பா நீ தான் தோத்து போவ. அதுக்கு பதிலா காலம் அவர்களை திருத்தும்னு அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. காலமாக நான் இருந்து கெட்டவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி எல்லாருக்கும் நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். இனிமேலும் நீ ஒரு நாளும் கலங்கி நிற்க தேவையில்லை. கண்டிப்பாக நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில என்ன நடக்கப் போகுதுன்னு உனக்கு தெரியாது. நடக்கப் போவதை உன்னால் உருவாக்கவும் முடியாது. இனி நடப்பது அனைத்தும் இனிமையானதாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு மகிழ்ச்சி கொண்ட மனசோட உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ள தயாராகு. நீ செய்கிற குற்றத்திற்கு அவ்வப்போதே தண்டனை கிடைக்கலனா தண்டனை கடுமையாயிட்டிருக்குன்னு தான் அர்த்தம். தப்பு செஞ்சுட்டு தைரியமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துடலாம்னு நினைக்காதே என் செல்வமே. எதை செய்கிறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய். உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் என் ஆட்டம் தொடங்கி அதிகமாக ஆடுறவங்களும் ஆணவத்தில் ஆடுறவங்களும் அடங்கி போகும்படி நான் செய்வேன். என் மேலே அதிக பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்கிற உனக்கு அதற்கான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் தீய விஷயங்களை யோசிக்கவோ செய்யவோ கூடாது. எப்போதும் நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் இந்த கந்தனின் திருநாமம் நிச்சயமாக உனக்கான நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. தீராத பக்தியோடும் மாறாத நம்பிக்கையோடும் என்னை வழிபடக்கூடிய உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன். இனிமே நீ கவலைப்படவே வேணாம். இந்த நல்ல நாளிலேயே நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களையும் சிறப்பாக வெற்றிகரமாக 100% நீ மகிழ்ச்சி அடையும் விதத்தில் முடிச்சு கொடுப்பேன். அற்புதமான நாளாக இந்த நாள் இருந்து அழகான நாளாக முடிஞ்சு போகும் என் செல்வமே. இந்த நாளின் காலையிலிருந்து இரவு பொழுது வரைக்கும் இன்று முழுவதுமே நீ நினைச்சது மட்டுமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். யார் உன்னை குறைவா பேசி மட்டம் தட்டி பேசினாலும் அல்லது புகழ்ந்து பாராட்டி பேசினாலும் ரொம்ப அடக்கமாக கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோ. யாராவது உன்னை ஏமாத்திட்டாங்கன்னா நீ மனசு நொந்து போக வேணாம். யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எனக்கு எண்ணம் எனக்கு இல்லைன்னு நீ கர்வத்தோடு இரு. உன்னை எந்த வகையிலும் கஷ்டத்தை சந்திக்காத அளவுக்கு நஷ்டத்தை சந்திக்காத அளவுக்கு எல்லா வகையிலும் உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் உனக்கு எந்தவித நஷ்டமும் வராது. அதனால நீ கலங்கி போகாம கவலைப்படாம முழுசா என்ன நம்பு. நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா தீவினைகளிலிருந்தும் விடுவித்து உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே என்னால் அனுப்பப்பட்ட நபர் என்பதை புரிந்து கொள். இப்போ அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு சில விஷயம் செய்கிறாங்கன்றதுக்காக உன் துணை உனக்கு சரியில்லாதவங்க, பொருத்தமில்லாதவங்க, தப்பானவங்கன்ற முடிவுக்கு வந்துடாத. கூடிய சீக்கிரம் எல்லாம் மாறும்ன்ற நம்பிக்கையோடு பொறுமையாக இருந்திடு என் செல்வமே. உனக்காக எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். நீதான் எல்லாம்னு உன்னை சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லவர்களை உன்னை நோக்கி கொண்டு வர்றேன். நீ எதை பார்த்தும் பயப்படாத. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது எந்த தீங்கும் உன்னை நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உனக்கு எது நல்லதுன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நீயே வேணாம்னு சொன்னாலும் உனக்கு நல்லதுன்னா நான் அதை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். இதுவரையிலும் அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு வருத்தப்பட்டாயல்லவா? இப்போது உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்கு. சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா கவலைகள் தீராது. வேதனைப்படுவதால வேதனைகள் தீராது. துக்கப்படுவதால் துக்கங்கள் தீராது. துயரப்படுவதால துயரங்களும் தீரப்போறதில்லை. பயப்படுவதால பயமான விஷயமும் தீரப்போறதில்லை. அதனால கவலைப்படாம, துயரப்படாம, துக்கப்படாம, அச்சப்படாம அனைத்தையும் கடந்து போக தயாராகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பா நீ என்னிடம் வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடு.